Hi friends, welcome to lavans Vlog. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேசணுன்னு எனக்கு தோணித்து, அதனால தான் நான் வந்து உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். சில நேரங்களில் சில நேரங்களில் சில சமயங்களில் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்டலாம் ஒரு விஷயம் கேட்கணும். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you so much. சில நேரங்களில் நமக்கு நிறைய விஷயங்கள் சில நேரங்களில் தோன்றும். என்ன மாதிரியான சில நேரங்கள், நமக்கு ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு தோன்றக்கூடிய ஒரு விஷயம் சில நேரங்களில். நமக்கு மட்டும் ஏன் இப்படி சில நேரங்களில் தோன்றும். நாம் நல்லது தானே செய்கிறோம், நமக்கு ஏன் இப்படி செய்கிறாங்க சில நேரங்களில் தோன்றக்கூடியவை. நாம் இனி நல்லதே செய்யக்கூடாதுப்பா, நல்லது செஞ்சால் கூட அதுக்கு காலம் கிடையாது அப்படின்ட்டு தோன்றக்கூடிய நேரம் சில நேரங்களில். நான் நல்லது செய்யவும் மாட்டேன், கெட்டதும் செய்ய மாட்டேன் சில நேரங்களில். இப்படி நிறைய சில நேரங்களில் இருக்குது. நான் உதவி தானே செஞ்சேன், அது ஏன் எனக்கு பேக் ஃபயர் ஆச்சு, அது ஏன் எனக்கு தப்பாக பேக் ஃபயர் ஆச்சு சில நேரங்களில் தான். நல்லா தானே படித்தேன், ஏன் இப்படி மார்க் குறைவாக எடுத்தேன் சில நேரங்களில். நான் என்ன தான் அப்படி பாவம் பண்ணேன், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது சில நேரங்களில். நான் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன், ஆனால் என்னை சுற்றி ஏன் மக்கள் இப்படி இருக்காங்க சில நேரங்களில் தோன்றும். நான் ஏன் தான் பிறந்தனோ தெரியல சில நேரங்களில். என் அம்மா என்னை எதுக்குப்பா பெற்றாங்க தோன்றக்கூடியது சில நேரங்களில். நான் ஏன் இப்படி கருப்பாக பிறந்தேன், ஏம்மா என்னை கருப்பாக பெத்தீங்க தோன்றக்கூடியது சில நேரங்களில். கேட்கவும் செய்வோம். நான் அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டேன், யாருக்கு என்ன பாவம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில் இந்த சோகம்லாம் எதுக்கு நடந்துச்சு தோன்றக்கூடியவை சில நேரங்களில். நான் உண்மையாக தானே நடந்துக்கிட்டேன், எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, என்னை விட்டு ஏன் இவங்க போனாங்க இது சில நேரங்களில். நான் விரும்பினவங்க என் கூடவே இருப்பாங்கன்னு நினச்சேனே, என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே தோன்றக்கூடியது சில நேரங்களில். ஏன் தான் என் லைஃப்பில் இதெல்லாம் நடந்துச்சோ தெரியல. ஒரு ரீவைண்ட் பட்டன் தான் நான் வந்து பேசாமல் ஒரு பேக் போயிட்டு அதுக்கப்புறம் என்னை சரி பண்ணிட்டு நான் வருவேனே அப்படின்ட்டு தோன்றக்கூடியது சில நேரங்களில். எனக்கு இதை பற்றி என்னன்னே தெரியாது, என் லைஃப் அப்படியே கடந்து வந்துச்சு, எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா நான் என் லைஃப்பை நான் சரி பண்ணிப்பேன் சில நேரங்களில் நமக்கு தோன்றக்கூடும். என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, இப்போ ஏன் இப்படி மாறிட்டாங்க சில நேரங்களில்.
எல்லாரும் வேணும்னு தானே நினச்சேன், ஆனால் என்னை மட்டும் வேணான்னு ஒதுக்கிட்டாங்களே, ஏன் இப்படி என்று சில நேரங்களில் இப்படி நிறைய விஷயங்கள் நம் மனதில் கேள்விகளாகவே தோன்றி கொண்டு இருக்குமே கண்டி அதுக்கான பதில் என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன் தெரியாது? ஏன் தெரியாதுன்னு பார்த்தோம்னா, நம்ம கரெக்டான பர்சனாக இருக்கும் பொழுது, நம்ம மற்றவர்களுக்கு உண்மையான ஒரு மனுஷனாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடையாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் நாம தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்கங்க, வருவாங்க போவாங்க. நம்ம லைஃப்பில் நம்ம அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, அப்புறம் நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, அவங்க எல்லாம் கடந்து போவாங்க. எல்லாருமே நமக்கு நிரந்தரமாக நம்ம கூடவே இருப்பாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் ஒரு டைம் வரும்பொழுது இவங்கெல்லாம் நம்மளை விட்டு பிரிந்து போவாங்க. ஸோ அந்த டைம் வரும்பொழுது அந்த பிரிதலை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்கங்க. அவங்க எப்படின்னா, கொஞ்ச நாள் என் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. என்னுடைய காலேஜ் டே ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து கல்யாணம்லாம் ஆகி முடிஞ்ச விட்டு அவங்க அந்த அளவுக்கு என் கூட பேசலை. அவங்களே அவங்கள ஒதுக்கிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சிறு வருடங்களுக்கு முன்பாக தான் மீண்டும் அவங்க வந்து என்னோட பேசினாங்க. நல்ல நண்பராக இருந்தோம். ஒரு டைமுக்கு அப்புறம் பேசுவதை குறைத்து விட்டார்கள். நைட்டெல்லாம் பேசுவோம், டே டைமில் பேசுவோம். அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே அவங்க வந்து எனக்கு என்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க. சமையல் வேலைக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் செய்துவிட்டு நான் பேசிக்கொண்டே என்னுடைய வேலைகள் எல்லாம் முடித்துக்கொள்வேன். அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு அந்த நாட்கள் ஒவ்வொன்றும் மிக வேகமாக போய்கொண்டிருந்தது. மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டது. எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுவோம். காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ் எல்லாத்தையும் பற்றியும் பேசுவோம். ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்க பேசுவதை வந்து குறைத்து விட்டார்கள். நான் நினைத்து கொண்டேன் என் மீது ஏதோ கோபம் போல இருக்குது அப்படின்ட்டு. திடீரென்று ஒரு நாள் அவள் மெசேஜ் அனுப்புறதை கூட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பல மாதங்கள் ஆகின. ஏதோ ஒரு கோபம் வந்தது. அவள் என்னோட இவ்வளோ நாள் பேசாமல் இருக்கிறாளே, அவளுடைய டிபி புகைப்படம் எனக்கு தெரிகிறதா என்று பார்க்கலாம் என்று ஒரு நாள் காலையில் என்னுடைய ஃபோனை எடுத்து பார்த்தேன். அவங்க எப்பவுமே அவங்க பிக்சர் வைக்க மாட்டாங்க. அன்றைக்கென்று அவங்க பிக்சர் வச்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு பரவாயில்ல, அவ பிக்சர் வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜூம் பண்ணி பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் பூவெல்லாம் போட்டு மாலையாக தொங்க விடப்பட்டிருந்தது. அதுதான் அவங்க டிபியாக இருந்தது. எனக்கு வந்து மிகப்பெரிய ஷாக். என்னதுன்னு என்னால், எனக்கு கையெல்லாம் நடுக்கமாயிருச்சு. என்னதுன்னு என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தா அவளுடைய பெயரும் அவளுடைய தோற்றமும் மறைவும் அதில் எழுதப்பட்டிருந்தது.
ரொம்பவும் மனவேதனைக்குள்ளானேன். அதுக்கப்புறம் என்னுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னால் அதிலிருந்து இன்னமும் இன்னமும் என்னால் மீண்டு வெளியே வர முடியவில்லை. நான் சமையல் அறைக்கு சென்று சமைக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஒரு ஃபோன் எடுத்தாலும் சரி, அவள் ஞாபகம் அதிகமாக என் மனதிலே தோன்றும். அப்பொழுது நினைப்பேன், அவள் வெகு நாட்களுக்கு பிறகு மீண்டும் என்னுடன் வந்து பேசினா, ஏன் நடந்தது? சில நேரங்களில் இப்படியெல்லாம் நடக்கக்கூடும் என்று நான் எடுத்துக்கொண்டேன். அவள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டது, என்னை விட்டு போக மாட்டல்ல இனிமே, ஒரு தடவை என்னை விட்டு போனேன் இனிமே போக மாட்டல்ல அப்படின்னு. அவள் எனக்கு சத்தியம் செய்தாங்க, நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் இப்போது இந்த உலகத்தில் இல்லை. அவளுடைய உடம்பில் ஏதோ சில பிரச்சனைகளால் அவள் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்று விட்டாள். ஆனால் அவளுடைய கடைசி நாட்களில் அவள் என்னுடன் பேசவில்லை. அது மிகவும் வேதனை அளிக்கிறது. அப்பொழுது எண்ணினேன், ஏன் இப்படியெல்லாம் நடந்தது என்று. சில நேரங்களில் இப்படியும் நடக்கும். இது மன வேதனைக்குள்ளானேன். இதற்கு மருந்து ஒன்றும் கிடையாது. அவளுடைய நினைவுகள் மட்டுமே எனக்கு மருந்தாகவும் வலியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நான் எப்படி மறப்பேன் என்று தெரியவில்லை. மனிதர்களுக்கு பல வகையான வலிகள் ஏற்படக்கூடும். அதில் நிறைய பேருக்கு நிறைய வலிகள் உண்டு, நிறைய வேதனைகள் வரும், சோதனைகள் வரும். இதிலெல்லாம் இன்று ஜெயித்து வெளியே வர வேண்டும். அதுதான் மனுஷன் அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய விஷயம் என்று அடிக்கடி என்னுடைய கணவர் எனக்கு சொல்லி கொடுப்பார். ஸோ ஒவ்வொரு விஷயத்தை நான் கடந்து வரும் பொழுதும், ஒரு ஒரு இழப்பின் போதும் எனக்கு வேதனை மிகவும் அதிகமாக இருக்கும். எனக்கு மட்டுமல்ல, இப்படியாக கடந்து வந்தவர்கள் அநேகருக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் ஏன் இப்படி என்று நினைத்ததுண்டு சில நேரங்களில். இந்த பதிவை உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். நன்றி.